PGurus Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்துரையாடலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஏ கே சார் அவர்கள். ஏ கே சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் திருமால். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மோடி அவர்கள் வந்து பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு குமரி மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவர் இந்த தியானம் பண்ண போறேன் அப்படின்ற அந்த ஒரு நியூஸ் பிரேக் அவுட் ஆனதுல இருந்து ரெண்டு மூணு நாளா வந்து பயங்கர சத்தம், பயங்கரமான பேட்டிகள், பயங்கரமான நக்கல்கள், பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு ஆஹ் காதை செவிடாக்குகிற அளவுக்கு வந்து புலம்பல்கள். ஆஹ் இவரே வந்து தெய்வ பிறவி, இவர் வந்து ஏன் எதுக்காக வந்து தியானம் பண்றாரு, அப்புறம் நரேந்திரன் அப்படிங்கிற விவேகானந்தர் வந்து தியானம் பண்ண பாறையில போயிட்டு இவர் போய் உட்கார்ந்து தியானம் பண்றதா, இவர் மக்களை ஏமாற்றுகிற அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து வாய்க்கு வந்ததை பேசுறதுன்றதை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வாய்க்கு வந்ததை பேசுறத வந்து யூடியூப் பல பேட்டிகள்ல வந்து நான் இப்பதான் நான் பாக்குறேன் லைவா. ஸோ இந்த மாதிரி வந்து பல அறிவிலிகள் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. தங்களுடைய கருத்துக்களை நான் சொல்றேன், எனக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய பதிலடி இல்ல பதில் என்னவா இருக்கும்? ஏன் வந்து பிரதமர் மோடி வந்து இப்படி ஒரு நாளை வந்து அவர் சூஸ் பண்றாரு? ஏன்னா அவங்க மெயினா வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அவர் வந்து நாங்க தியானம் பண்றதை வந்து நாங்க எதுவும் சொல்லல, ஆனா ஏன் இன்னைக்கு பண்றாரு, அதுவும் லாஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன், ஏழாவது கட்ட தேர்தல் இருக்கு, நாளைக்கு இருக்கு ஜூன் ஒன்னாம் தேதி, அதுக்கு முன்னாடி வந்து ஏன் இவர் வந்து தியானம் பண்ணணும், அதுக்கப்புறம் பண்ணலாமே, இல்ல அன்னைக்கு ராய் அன்னைக்கு ராத்திரி இல்ல அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஆரம்பிச்சிருக்கலாமே, ஏன் வந்து கரெக்டா அதுக்கு முன்னாடி வந்து இவர் பண்றாரு அப்படின்றதுதான் எதிர்கட்சிகள்ல பல பேர் கேட்கிற கேள்வி. ஒரு சாதாரண ஒரு குடிமகனா இருந்து நான் சொல்ற பதில் இதுக்கு என்னவா இருக்கும்னாக்க, அவரு அவருடைய இஷ்டத்துக்கு அவர் பண்றாரு. இப்போ என்ன என்ன அதனால யாருக்கும் ஒரு பாதிப்பு வரல. இதை வேற வந்து மத ரீதியா கொண்டு போறாங்க இதை. அதாவது மோடி வந்து மத ரீதியா நாட்டை பிளவுபடுத்துறாருன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னாக்கா, இவர் தியானம் பண்றதை பார்த்து மக்கள் போய் இந்து மக்கள் ஒன்றிணைஞ்சு போய் பாஜகவுக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து அழுகிறதா சிரிக்கிறதான்னு கூட என்னால எனக்கு தோண மாட்டேங்குது. அப்படின்னா அவர் ஒவ்வொரு ஃபேஸ்க்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிட்டு போலாம்ல, எல்லா இந்துக்களும் ஒண்ணு சேர்ந்து போய் பாஜகவுக்கே ஓட்டு போட்டு இப்ப முழு மெஜாரிட்டியா வந்துருவாங்கல்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட்.
இல்ல, அதான் அந்த யூடியூப் இந்த கருத்துல சொல்றவங்களை பத்தி பேசும்போது மேபி அந்த யூடியூப் வந்து நம்ம எழுதி போடலாம், வாய் டியூப்னு மாத்திடலாம். ஏன்னா வாய்க்கு வந்தபடி பேசுறாங்கன்னு சொல்றதுனால யூடியூப் வாய் டியூப் என்று அழைக்க அழைக்கப்படும்ன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆஹ் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிலி தான். ஆஹ் இது இது வந்து ஏன் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்ததுங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கணும் நம்ம கிட்ட இருந்து. அது யோசிக்க வேண்டிய விஷயம். அதை அதை கொஞ்சம் சீரியஸான விவாதத்தை அப்புறம் வச்சுக்கலாம். பட் ஆனா லாஸ்ட் டைம் டுவெண்ட்டி நைன்டீன்லயும் இதே மாதிரி தான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சு நைன்டீன்த் மே வந்து அவர் கேம்பெயின்லாம் எலெக்ஷன் வந்து நைன்டீன்த் மே அந்த ஃபைனல் ஃபேஸ் நடக்க போறது. எயிட்டீன்த் வந்து இவர் கேதார்நாத் போறாரு. அந்த கேதார்நாத்ல வந்து அந்த குகையில ஒரு ஏக தியானம் அப்படின்ற இதுல உட்கார்றாரு. அந்த குகைக்குள்ள போயிட்டு யாரோடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அந்த குகையை பூட்டிடுவாங்க. ஜஸ்ட் சாப்பாடு மட்டும் வரும், எந்த தொந்தரவும் இல்லாம தியானம் பண்றான்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் டே அன்னைக்கு வந்து ட்வீட்டும் போடுறாரு, இந்த மாதிரி எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்னு. ஆஹ் அப்பயும் ஒரு சில சர்ச்சை வந்தது. ஆஹ் அப்போ இசி ஐ வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு வயலேஷன் கிடையாது, ஆஸ் லாங் ஆஸ் லீகலா பார்க்கும்போது ஆஸ் லாங் ஆஸ் அவர் வந்து கேம்பெயின் போகாம இருந்தாலும், செகண்ட் வந்து அந்த தொகுதியில அவர் எந்த தொகுதியை பத்தி அவர் நிக்கிறாரோ அதை பத்தி பேசாம ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம இருக்கிற பட்சத்துல இது வந்து ஒரு violation of the election campaign code கிடையாதுங்கிறத வந்து லாஸ்ட் டைமே இசிஐ எஸ் கிவன் that இது. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லயும் அதே மாதிரி எப்போ கேம்பெயினிங் முடியறதோ முடிஞ்ச பிறகு அவர் வராரு, த்ரீ டேஸ் வந்து தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா லாஸ்ட் டைம் ஓரளவுக்கு ஒரு ஒரு சர்ச்சை ப்ராபப்ளி அவங்க நினைச்சிருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல வந்ததே ஒரு அதிசயம், டுவெண்ட்டி நைன்டீன்ல கண்டிப்பா எங்களுக்கு வந்து ஆட்சி நாங்க தான் வருவோம், அதனால இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு இதுல ஒரு அசாட்டையில விட்டுருக்கலாம், பெரிய விஷயமாக்காம. ஆனா இந்த வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்களுடைய அப்போசிஷனுடைய ஒரு ஒரு மனப்பாங்கு எப்படி இருக்கு, அவர் சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான நரேட்டிவ் தான் செட் பண்றாங்க. எப்படி பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கறது ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே முடிவாயிடுச்சு. நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எதிர்பார்க்கறது என்னன்னா அவங்க வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தாண்டுவாங்களா, முந்நூறு வருமா, முன்னூத்தி இருபதா, ஐம்பதா, நானூறா அப்படிங்கிற கேள்வியை தான் நாம இங்க எதிர்பார்க்கிறோம். அன்னைக்கு ரிசல்ட் டே அன்னைக்கு உட்காரும் போது எவ்வளவு சீட்டு வாங்குறாங்க, ஆட்சிக்கு வர்றதுங்கிறது வந்து இங்க கேள்வியே கிடையாது, ஆட்சிக்கு அவங்க தான் வரப்போறாங்க. சோ அந்த மாதிரி பிஜேபி செட் பண்ற நரேட்டிவ்ஸோ அந்த ஒரு தாக்கம் இருக்கிற பட்சத்துல இவங்க வந்து ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு நாங்க தான் அந்த மாதிரிலாம் கிடையாது, இவங்க வந்து நார்த்ல இவங்க சீட்டு போயிடும். அதாவது இப்ப கூட ரீசெண்டா அந்த ஸ்லோகன் சொன்னாங்கல்ல, அந்த உத்தராஞ்சல்ல மீன் அந்த உத்தர்ல வந்து அவங்க வந்து போயிடுவாங்க, சவுத்துல வந்து எதுவுமே வராது அப்படிங்கிறது தான் வந்து அவங்க ஸ்லோகனா இருந்தது. தக்ஷின் மே ஜீரோ உத்தர் மே ஏதோ சம்திங் ஏதோ ஸ்லோகன். அது கூட ஜெய்சங்கர் வந்து ஒரு பதிலடி கொடுத்து ஒரு ஒரு பேட்டியில சொன்னாரு, நாங்க வந்து தக்ஷின்ல வந்து டபுள் அந்த ஸ்லோகன் அப்படி இருக்கக்கூடாது, தக்ஷின் மே டபுள் உத்தர் மே பூரா பார்ட்டிகா ட்ரபுள் அப்படிங்கிற அவர் வந்து வேற ஒரு ஸ்லோகனா காயின் பண்ணார். ஸோ அந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இவங்க வந்து ஒரு பண்ணும்போது இந்த லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன் பெங்கால்ல பிளஸ் மோடிஜி போட்டி போடுற வாரணாசி அந்த மாதிரி தொகுதியில ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கான்ஸ்டியூஷன் நடக்கிறத நடக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இதாவது எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற அந்த ஒரு என்ன சொல்றது, ஏதாவது ஒரு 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 கஷ்டம்னு வந்துட்டா என்ன கையுங்காலும் புரியாம என்ன பண்றோன்னே தெரியாம அப்படியே சுத்தி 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 வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆஹ் இவங்க வந்து என்ன பண்றதுனே தெரியல. சோ வேண்டா பொண்டாட்டி கை பத்தா குத்தம் கால் பட்டா குத்தோன்ற மாதிரி இவங்க வந்து எங்கடா ஏதாவது பண்ணா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சிந்தனையிலேயே இருக்கும்போது இவர் இந்த மாதிரி அறிவிச்ச உடனே இவங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே புரியல. இவரு பேசினாலும் இவர் வந்து மௌத்கா சௌதாகர் அப்படின்றாங்க, ரைட்டா? இவரு பேசாம தியானத்துக்கு போனாலும் இவங்களுக்கு வயித்துல புளிய கரைக்குது அப்படிங்கிறது தான் இங்க. இப்போ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஆஹ் ஒரு தோல்வியினுடைய ஒரு ஒரு மனப்பான்மை இவங்க தாங்கிக்கக்கூடிய சக்தி இல்லை. அதனால அதோடைய அந்த துவேஷமும் அந்த ஒரு எதிர்ப்பும் இவங்க வந்து பலதரப்பட்ட விஷயத்துல கிளம்புது அப்படிங்கிறது தான் முதல் கட்டமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இது புதுசு கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர்டீன்லயும் அவர் பிரதாப்கருக்கு போனாரு, டுவெண்ட்டி நைன்டீன்ல கேதார்நாத்துக்கு போறாரு, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல kanyakumariக்கு வராரு. இது Narendra two point zero two point O.
இது வந்து ஒரு ஒரு பேட்டர்ன் மாதிரி அவர் வச்சிருக்காரு. ஒவ்வொரு தீபாவளிக்கும் போய் அவர் ராணுவ வீரர்களை சந்திக்கிற மாதிரி இதுவும் ஒரு பேட்டர்ன் தான்.
ஆமா
ஆனா இவங்க வந்து இதை ஆம்பிளிஃபை பண்ணி பண்ணி இப்ப எல்லா ஜனங்க கிட்டயும் இது போய் சேர்ற அளவுக்கு இதை வளர்த்து விட்டாங்க.
ஆமா ஆமா இவங்களுடைய you see இவங்க என்ன இப்போ அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, அவர் தியானமே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. அப்போ நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து நீ யாரு சொல்றதுக்கு தியானம் பண்ணக்கூடாதுன்னா, அவரு வந்து எங்க அவர் ஓய்வு எடுக்கலையே, அப்புறம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்யறாரு, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவர் வந்து பதவிக்காக உழைச்சுன்னு இருக்காரு, ஆஹ் அந்த பதவியில உழைச்சுன்னு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஓய்வுன்ற இதுவே கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப கூட எலெக்ஷன் முடிச்சுட்டு அவர் வந்து தியானம் ஒரு த்ரீ டேஸ் வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்துல அவர் ரொம்ப ஈடுபாடு இருக்கிற பிரதமரா இருக்கிறதுனால அது வந்து முன்னாடியும் என்னமோ ஒரு புரியாத விஷயம் கிடையாது. வாரணாசியில அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அந்த காட்சிகளை எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அந்த மக்கள், சாதுக்கள், அங்க இருக்கிற பக்தர்கள், காசி வாசிகள் எல்லாருமே எப்படி மலர் தூவி அவரை வந்து இந்த நாமினேஷனுக்கு சாது சங்கத்தோட அங்க இருக்கிற பிரதான பூஜாரி உடைய முன்னிலையில அவர் நாமினேஷன் தாக்கல் பண்றதை பாக்குறோம். அதுக்கு முன்னாடி ராம் ஜென்ம பூமியும் போது அவர் வந்து பல நாள் விரதம் இருந்து ஒவ்வொரு கோயிலா போய் இருந்துட்டு, சோ அவருடைய ஹிந்து அடையாளம்ங்கிறது வந்து புதுசு கிடையாது. இப்போ என்னமோ ஓட்டுக்காக தான் அவர் வந்து ஹிந்துன்னு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றது வந்து ஒரு எடுபடாத வாதம். இது ஒரு புறம் இருக்க, அவர் எங்க இப்ப என்ன ஊட்டிக்கு போனாரா, கொடைக்கானல் போனாரா ஓய்வெடுக்கிறதுக்கு, இல்ல அவர் வந்து ஏதாவது கோல்ஃப் விளையாடுறேன் கிரிக்கெட் விளையாடுறேன்னு போறாரா, ஐபிஎல் மேட்ச் பார்க்க போறாரா, இல்ல துபாய் போனாரா, லண்டன் போனாரா, சரி இல்லாட்டி தாய்லாந்து தான் போனாரா ரேவ் பார்ட்டிஸ்க்கு? அவரு போறது அவரு சார்ந்த ஒரு ஆன்மீக வாதியா இருக்கிறதுனால அவரு போற விஷயம் வந்து அவருடைய ஒரு சுய பரிசோதனை பண்ணுறதுக்கும் அந்த ஒரு ஆன்மீக தேடலுக்கும் முன்னாடியே எப்படி இருந்தவர் தானே. அப்படி ஒரு முமும்சுவா ஆஹ் இந்தியா முழுக்க சுத்தி அவர் வந்து பலதரப்பட்ட இடத்துக்கு போயிட்டு அந்த ஒரு அனுபவங்களை வச்சுதானே ஒரு ஆன்மீகத்தையே அவர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறவரு Kanyakumari க்கு வராரு. Kanyakumari க்கு ஏன் வராருன்னு இவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அது ஒரு நல்ல இன்டெலிஜென்ட் கொஸ்டின்னு சொல்லலாம். ஏன் Kanyakumari க்கு வராரு? அவரு தான் நிறைய வாட்டி வந்துட்டாரு, கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வாட்டி பதிமூணு வாட்டி வந்துட்டாரு தமிழ்நாட்டுக்கு, அஹ் இப்ப ஏன் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்ற அந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி, எலெக்ஷன் ஆரம்பிக்கிறது இங்கதான் ஆரம்பிக்கிறீங்க, எலெக்ஷன் முடியும் போது கடைசியா ஆணி ஆணி அடிக்கிறது இங்கதான் அடிக்கிறீங்கன்ற மாதிரி ஏன்டா அப்படின்ற மாதிரி கதறலோடைய இதுதான் இந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, கலெக்டரை போய் பார்த்து அதுதான். சோ அவர் தேடலுக்கு வராரு. அந்த தேடலுக்கு இவங்களும் பண்ணிக்கிட்டோமே, யாரும் தடுக்கலையே. உங்களை இப்போ இவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தப்பு, அவர் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான விஷயம். நீங்களும் பண்ணிக்கங்க. நீங்க தான் வந்து ஆஹ் ஜானுதாரின்னு சொல்றீங்க இல்லையா, கவுல் பிராமன்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா, பண்ணுங்களேன், உங்களை யாரும் தடுக்கலையே. இல்ல நீங்க வேளாங்கண்ணிக்கு போங்க.
அந்த வார்த்தை இந்த எலெக்ஷன்ல வரவே இல்லையா சார்?
எது
அந்த வார்த்தை இந்த எலெக்ஷன்ல வரவே இல்லையே. ரொம்ப செக்யூலர் ரைட்டர் இந்த தடவை. கவுல் பிராமின்ற வார்த்தையே வரலையே இந்த தடவை.
ஆஹ் அவர் வரல. பட் இந்த வாட்டி தான் அவர் வந்து வேற ஒரு வேஷத்துல இருக்காரா. இப்போ வந்து எப்படி அந்த காலத்துல சிவாஜி வந்து நவராத்திரிக்கு வந்து ஒரு ஒன்பது வேஷம் போட்டாரோ அந்த மாதிரி இந்த தேர்தல் அவருடைய வேஷம் வந்து நான் வந்து மைனாரிட்டியோடைய தலைவன், நான் வந்து அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி உடைய ஒரு ஆதர்ச புருஷன்ன்ற மாதிரி ஒரு வேஷத்தை இந்த வாட்டி போட்டிருக்காரு. ஸோ அதனால அந்த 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 வார்த்தை வரல. பட் நாங்க யாரும் மறக்கலையே, நீங்க போங்களேன், யார் வேணான்னு சொல்லியே. நீங்க தான் போய் ஆக்ஸ்போர்ட்ல சொல்றீங்களே, நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஹிந்து மதத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் கரைச்சு குடிச்சிருக்கேன், பன்னெண்டு வருஷமா நான் இது பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒரு மூணு நிமிஷம் யோசிச்சுட்டே இருந்தாரு, நம்ம பார்த்தோமே. சோ அதனால ஒருத்தரை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இவங்க தான் உரிமை உரிமைன்றாங்க, ரைட்டா? எந்த உணவை சாப்பிடணும், எந்த உணவு சாப்பிடக்கூடாது, எந்த உடை உடுத்தணும், எந்த உடை உடுத்தக்கூடாது, என்ன எங்க போகணும் எங்க போக கூடாதுன்ற இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. பட் இவரு பிரதமரா அவர் போறதுல தப்பே கிடையாது. அவருடைய ஆன்மீக தேடலுக்காக போறாரு. உங்களுக்கு வேணா என்ன தேடல் இருக்கோ நீ அந்த தேடலுக்கு நீங்க போங்க, யாரும் குறை சொல்லலை அப்படிங்கிறத நம்ம பார்வையா இருக்கணும். ஆனா இது வந்து ஒரு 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 கிலி வந்துடுச்சு இவங்களுக்கு. நான் வந்து ஒரு திருமால், நான் வந்து முன்னாடி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் நான் வந்து ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். என்னன்னா, என்னைக்கு அண்ணாமலை ஹிந்தியில பேசுறாரோ, என்னைக்கு அதே சமயத்துல நரேந்திர மோடிஜி தமிழ்ல பேசுறாரோ, அன்னைக்கு காஷ்மீர்ல இருந்து kanyakumari மட்டும் எல்லாருக்கும் சங்கு அப்படின்னு நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் பாதி சங்கு ஊதியாச்சு. அண்ணாமலை வந்து ஹிந்தியில பேசி பேட்டி கொடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இவரு பாக்கி இந்த எலெக்ஷன் முடிச்ச பிறகு அவரும் பண்ணிட ஆரம்பிச்சிட்டாருன்னா இவங்களுடைய இந்த மாதிரி அந்த பொய்யான பரப்புரை வந்து எடுபடாதுங்கிறது தான் நம்மளுடைய புரிதல் இப்போதைக்கு.
இதுல நேற்று நானும் எக்ஸ்ல வந்து அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ கிளிப் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசுறாரு, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மோடிஜி வந்து தியானம் பண்றேன்ட்டு அங்க போயிட்டு அங்கேருந்து அப்படியே அண்டர் கிரவுண்ட் வழியா போய் அந்த விவேகானந்தர் பாறையிலேருந்து அண்டர் கிரவுண்ட் வழியா போய் அப்படியே அங்கேருந்து ஆஸ்திரேலியா வந்து தப்பிச்சு போயிடுவாராம். ஏன்னாக்கா அவர் வந்து தான் தோக்க போறேன்றது வந்து அவருக்கு உறுதியாயிட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒரு யூடியூப் சேனல்ல அவர் கொடுத்த பேட்டி இது. இதெல்லாம் வந்து எப்படி, அதாவது ஒரு ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கிற பசங்க கூட இதை வந்து இதை வந்து பார்த்து சிரிச்சுட்டு போவாங்களே தவிர இதை ஒரு சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து இதை ஒரு விஷயமா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து வேற எதுவும் வேலை இல்லையா அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு தான் நமக்கு போ புத்தி போகுது.
நீங்க மூத்த பத்திரிகை பத்திரிகையாளர்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு. இவங்க எப்படின்னா வந்து நம்ம மெரினால போயிட்டு பீச்ல போயிட்டு சின்ன பசங்க விளையாடுவாங்க, அந்த மண்ணில் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மண்ணில் எடுத்து குழி தோண்டிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா வந்து என்னடா குழி தோண்டிட்டே இருக்கிய, தோண்ட தோண்ட என்னடா ஆகும்னா அப்படியே தோண்டினா அந்த சைடு அமெரிக்கா வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய அறிவு அவ்வளவுதான். ஸோ இப்போ kanyakumari யில கடல் வழியா குதிச்சு அங்கேருந்து இலங்கை வழியா அப்படியே ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுவாருன்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் இது சி இவங்க வந்து ஃபர்ஸ்ட்
இது எப்படி இது ஒரு காமெடி நினைச்சு அவங்க பேசுறாங்கன்னு கூட என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இது ஒரு ஜோ
இல்ல அதுவும் சீரியஸா காமெடி பண்றாங்க.
ஆமா,
ஆமா, சீரியஸா பண்றாங்க காமெடி. அதுதான் ஒரு சிரிக்காம எப்படி நம்மளால சிரிக்காம பேச முடியலன்ற மாதிரி அவங்க வந்து சிரிக்காம பேசுறாங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கலை. அந்த கலைக்காகவே அட்லீஸ்ட் அவங்கள போய் நிறைய பேட்டி எடுக்கணும். ஒரு நம்ம சீரியஸாவே இந்த விஷயத்தை அணுகினா கூட இவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இது அவருக்கு மீடியா பப்ளிசிட்டி கொடுத்துரும், அந்த பப்ளிசிட்டினால நிறைய ஓட்டு வந்து உழறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. சோ அந்த குற்றச்சாட்டை நம்ம வந்து அட் அ ஃபேக்சுவலா எடுத்துப்போமே. இப்போ இசிஐ உடைய மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்லயே அந்த கேம்பெயினுடைய ரூல்ஸ் படி என்ன சொல்றாங்கன்னா, ஆஸ் லாங் ஆஸ் நீ எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓப்பனா சொல்லக்கூடாது. செகண்ட், எந்த வகையிலாவது அவங்க அந்த தொகுதி, அதாவது இப்போ இப்போ ஒரு போட்ட போற வாரணாசியில எலெக்ஷன் நடக்கிறதுனால அந்த வாரணாசி பத்தி பேச்சு வரக்கூடாது. இதுதான் வெரி சிம்பிள். அதை எங்கேயாவது ரெஃபரன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி எதுவுமே வரப்போறது இல்லையே. இது ஒரு விஷயம் இருக்க. செகண்ட் வந்து மீடியா பப்ளிசிட்டி வந்துரும், அதனால எல்லாருமே பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு, நானூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல தேர்தல் முடிஞ்சு போச்சு. கடைசியா நடக்கிறது ஐம்பத்தஞ்சு சீட்டு தான். இந்த ஐம்பத்தஞ்சு சீட்டுலயே அவர் வந்து வாங்கிட போறாரு. ஆல்ரெடி அமித்ஷாவும் சொல்லியாச்சு, narendra modi சொல்லியாச்சு, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் செக்யூர்டு அப்படின்னு. ஓகே ஓகே மீடியா பப்ளிசிட்டி வந்துரும்னாங்க. மீடியா பப்ளிசிட்டி எப்படி வரும்? இன்ஃபேக்ட் இவர் தியானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணி தான் நீங்க தான் மீடியா பப்ளிசிட்டி எடுத்துட்டு வந்தீங்க. இப்ப யாருமே பேசாம அவர் பாட்டு உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிருக்க போறாரு. அதை விட்டுட்டு இவர் பண்றாரு, பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த விவாத பொருளா நேஷனல் மீடியா ஃபுல்லா பட்டி தொட்டி இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துறது நீங்க தான். யானை தன் தலையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக்கிற மாதிரி நீங்க எங்க எங்க மீடியா பப்ளிசிட்டி வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க வந்து சொல்றீங்களோ அதே பப்ளிசிட்டிய நீங்களாவே உங்களுடைய எதிர்வினை கருத்துக்களால கொடுத்துட்டீங்கிறது வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த மீடியா பப்ளிசிட்டி இருக்கோ இல்லையோ, செக்யூரிட்டி புரோட்டோகால் பிரகாரம் எப்பயுமே பிரதமர் பதவியில இருக்கிறவங்க எங்க போனாலும் கூட செக்யூரிட்டி இருப்பாங்க. அந்த மீடியாங்கிறவங்க, அந்த அபிஷியல் மீடியாங்கிற கூடவே டிராவல் பண்ணி தான் ஆவாங்க. ஏன்னா அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்ற அவர் கண்காணிப்புல தான் இருக்காரு. அவர் வந்து தனியா எங்கேயுமே இல்லை. சோ அந்த நீங்க இந்த வெளியிலேருந்து இருக்கிற மீடியா இல்லாட்டி கூட அபிஷியல் மீடியா வந்து as per security protocol travel பண்ணிட்டு ஒவ்வொரு நொடியும் அவங்க வந்து பதிவு பண்ணணும். இது அவங்களுடைய வேலை. அதுக்குன்னு ஒரு தனி டீமே இருக்கு. ஸோ இதெல்லாம் கூட ஒரு ஒரு புரிதலே இல்லாம இவங்க எப்படி வந்து இவங்க வந்து நான் வின் பண்ண போறேன்னு சொல்றாங்க, இவங்க வின் பண்ணி எப்படி ஆட்சியை பிடிக்க போறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப எப்படி வந்து ஒரு கற்பனைக்காக நம்ம வந்து இவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்கன்னு ஒரு ஒரு கற்பனை உலகத்துக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேணா சர்க்கிள் சர்க்கிளா வேணா போட்டுக்கலாம், அந்த கனவு வர மாதிரி. அது போட்டுக்கிட்டா இவங்க என்ன நடக்கும்? ஒரு நைன்டீன் சிக்ஸ்டி டூல சீனாவோட வார் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா வந்து ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு இது நடந்த மாதிரி ஒரு மணிசங்கர் ஐயர் சொல்றாரு வார்த்தையில, ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம், ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ற மாதிரி ஒரு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போறாரு. என்ன எனக்கு புரியல எனக்கு.
அதுதான் அவங்களுடைய லெவல் ஆஃப் தேசப்பற்று சார்.
ஆஹ் அந்த மாதிரி ஒரு தேசப்பற்று ஆஹ் எனக்கு புரியல. ஒரு சாதாரண நாற்பத்தி ரெண்டு டிகிரி ஹீட்டே தாங்க முடியாம தண்ணி பாட்டில் எடுத்து கவுத்துக்கிறவரு, ஆஹ் இந்த சைடு பாகிஸ்தான், இந்த சைடு பங்களாதேஷ், கீழே ஸ்ரீலங்கா, மேல ரஷ்யா, அந்த சைடு சைனா, இந்த சைடு யுஏஇ அப்படின்ற போது I think swimming பூலுக்குள்ளதான் இறங்கிக்கணும்னு நினைக்கிறேன்.
சார், மெயினா இந்த தடவை வந்து நீங்க சொன்ன மாதிரி புரோட்டோகால்ஸ் இருந்தாலுமே இவங்களுக்கு இந்த ஆப்போசிஷன் லீடர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க வைக்கிற மெயின் குற்றச்சாட்டு இவர் தியானம் பண்றதுக்கு போறாரு, ஆனா ஏன் கூடவே கேமராமேனை கூட்டு போறாரு, வே வேற வேலையே கிடையாதா இவருக்கு, இது வந்து இவர் விளம்பரப்படுத்துறதுக்கு தான் இதை வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓயாத புலம்பல். ஆனா இவங்களே பா ஆப்போசிஷன்ல எல்லாரும் சிஎம்மா இருக்காங்க ஒரு ஸ்டேட்டுக்கு, ஆஹ் இல்ல அட்லீஸ்ட் ஒரு பார்ட்டி லீடரா இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க அந்த பேசிக் புரோட்டோகால் கூட தெரியாம இவங்க இப்படி பேசுவாங்களா? இல்ல தெரிஞ்சாதான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்களா?
இல்ல, அதுதான் சில பேர் வந்து தெரிஞ்சே தான் பேசுறாங்க. ஏன்னா இப்போ காசு வருது இல்லையா? இப்ப எப்படி வந்து இந்த காசு கொடுத்து எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருந்தா நீங்க இந்த மாதிரி ட்வீட்டை நீங்க போட்டீங்கன்னா அவர் ஐஸ் ஆன் அந்த பகுதின்னு நீங்க ஒரு இல்ல நான் அது சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா because நானும் காசு வாங்கிட்டேன்னு சொல்லக்கூடாது இல்ல, அதனால அவர் ஐஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டா இவ்வளவு காசு அப்படின்ற மாதிரி எல்லாருமே போட்டிருந்தாங்கல்ல அந்த மாதிரி. சோ நான் என்ன கேட்கிறேன், மோடிஜி அவர்கள் வந்து தன்னை என்னைக்குமே வந்து ஒரு ஒரு ஹிந்து சார்ந்த சமயம் சார்ந்த விஷயங்களை தான் நிறைய விஷயம் பார்த்திருக்கோம். பார்லிமெண்ட்ல டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல என்டர் ஆகும் போது சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணாரு. நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள என்டர் ஆறாரு. யாராவது பண்ணிருக்காங்களா? நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஒரு ஃபீல்ட்ல நுழையும் போதோ இல்ல ஒரு மியூசிஷியன் அந்த ஸ்டூடியோல பண்ணும் போதோ அந்த தொட்டு நமஸ்கரிச்சு அந்த ஸ்டேஜ் ஏறும் போதோ செருப்பை கட்டி வச்சுட்டு அந்த ஒரு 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 நம்ம கிட்ட இருந்து ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, நம்ம கல்ச்சர் இருக்கு இல்லையா, அந்த கல்ச்சர்ல தான் அவர் வந்து பார்லிமெண்ட்ல நமஸ்காரம் பண்ணிட்டு உள்ள என்ட்ராரு. அந்த அங்கேருந்து இப்போ ரீசெண்டா இந்த வருஷமே பார்த்தா கூட ராம் ஜென்ம பூமி ஏற்கனவே பேசணும், அந்த செங்கோல் விஷயமா இருக்கட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் அவர் போற மற்ற ட்ரிப்ஸா இருக்கட்டும், அந்த பில்கிரிமேஜ் முக்காவாசி ஆஹ் எல்லாருமே அவர் வந்து தன்னை ஒரு ஒரு இந்துத்துவா ஆஹ் சார்ந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது அந்த அந்த தர்மத்துல வந்தவராக தான் காட்டிக்கிறார். அதே சமயத்துல மற்ற மதத்தின் மேல துவேஷம் கிடையாது. அதுதானே நம்ம நம்ம சொல்ற இங்க ஒரு புளூராலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தத்துவமே நம்ம இங்கேருந்து இந்து மதத்துல இருந்து உருவானது தானே. சோ இங்க வந்து மோதல் கிடையாது, நீயும் இரு நானும் இரு, நம்ம சகோதரத்துவமா வாழ்வோம் அப்படிங்கறத அந்த கான்செப்ட். ஓகே, இது ஏன் ஏன் சொல்றேன்னா, சோ அவர் என்னைக்குமே அவரை வந்து ஹிந்து லீடரா தான் அவரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த சைடு இருக்கிற இந்த திராவிடம் சைடு பாத்தீங்கன்னா நீங்க சனாதனத்தை வேறறுப்போம் ஒழிப்போம் அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு அதனால வந்து ஒரு பெரிய ஒரு ஓட்டு சரிவு ஏற்படுமோ அப்படின்னு ஒரு பயந்து ஆஹ் இப்போ வந்து முருகர் மாநாடு நடத்துறாங்க. எங்க? பழனியில. இப்ப யாரு வந்து ரெட்டை வேஷம் போடுறாங்க? சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மேடையில ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் இருக்காரு, ஒரு சீனியர் மினிஸ்டர் இருக்காரு, வருங்கால முதல்வர் இருக்காரு, என்ன அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு காங்கிரஸோடைய அந்த அவங்களுடைய இடத்துல நடந்த காமராஜர் அரங்கத்துல நடந்த அவங்களுடைய இதுல இருக்காங்க, தீக்கால இருந்து இருக்காங்க, மத்த கட்சியில இருந்து இருக்காங்க, மாற்று மதம் சார்ந்த கட்சியில இருந்து இருக்காங்க. எல்லாரும் இருக்கிற இடத்துல நீங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம், இப்படி கொசு டெங்கு மலேரியான்லாம் பேசிட்டு பெரிய சர்ச்சையான பிறகு இன்னைக்கு அந்த ஓட்டு பாதிக்குமோன்னு சொல்லி ஆர் பாதிடுச்சோ, இந்த இந்த எலெக்ஷன்லயே போயிடுச்சோ, நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ள நம்ம திருப்பியும் அந்த பழைய மாதிரி அந்த வேல் வாங்குற மாதிரி நாமளும் ஏதாவது ஒரு புதுசா வேல் வாங்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு முருகர் மாநாடு நடத்துறீங்க. இங்க ஒரு சைடு மோடிஜி டுவெண்ட்டி இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நாம பார்த்த மோடிஜி, அதாவது நான் சொல்றது டூ தௌசண்ட்லேருந்து தெரிஞ்சதுன்னு வச்சுப்போமே நமக்கு பரவாயில்ல மோடிஜியே, அதுல இருந்து இன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு ஒரு விஷயமா தான் இருந்திருக்காரு, சார்ந்துதான் அவர் நடத்தி இருக்காரு, நடந்துட்டு இருக்காரு. இந்த சைடு நீங்க என்ன பண்றீங்க? ஆறு இப்போ ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போ நெக்ஸ்ட் முருகர் மாநாடு. எதுக்கு முரு முருகர் மாநாடு? அப்போ உங்களுக்கு தான் வந்து அந்த மதம் வச்சு அரசியல், சாதி வச்சு அரசியல், ஆஹ் அதனால ஒரு ஓட்டு வங்கி, அந்த ஓட்டு வங்கிய நான் இங்க வந்து ஒரு அப்பீஸ்மெண்ட்டுக்காக ஒரு விஷயத்த நான் வந்து கைதியா இருந்தாலும் அந்த மதம் பார்த்து நான் விடுதலை பண்ணுவேன்ற அளவுக்கு இங்க வந்து நீங்க வந்து மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறீங்க. அந்த இந்த மாதிரி ஒரு மாநாடு நடக்கிறீங்க. நம்ம எவ்வளவு கோயில் சார்ந்த பிரச்சனைகளை பாக்குறோம், எவ்வளவு பேர் எவ்வளவு விஷயம் சொல்றாங்க, கோயில்ல இருந்து இவ்வளவு காசு வந்து கொள்ளையடிக்கப்படுறது, அவ்வளவு கரப்ஷன் ஜாஸ்தியா இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்ஸ் வர்றதை பாக்குறோம், கேஸ் நடக்கிறத பாக்குறோம். அந்த கோயிலை ஒழுங்கா நிர்வாகம் செய்யாம ஆஹ் மத்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு பழனியில முருகர் மாநாடுன்னு நடத்துறீங்க. ஏன்? சனாதனம் ஒழிப்போன்னு ஒரு மாநாடு, முருகர் மாநாடுன்னு ஒண்ணு. அப்போ ரெட்டை வேஷம் போடுறது யாரு? இதுல இவங்க சொல்றது வந்து மோடிஜி வந்து ஆஹ் மதம் சார்ந்து பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு, கலவரத்தை தூண்டுறாரு, அந்த ஓட்டை பிரிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பேசுறீங்களே, இதெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பேசணும்ன்றது ரொம்ப விருப்பம்.
அந்த பக்கம் வந்து முருகன் மாநாடு நடத்துற அதே சமயம் இந்த பக்கம் தர்மபுரம் ஆதீனத்துடைய பட்டின பிரவேசத்தை வந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது நியூஸ் பேப்பர்ல ஒரு சின்ன பெட்டி செய்தியா வந்ததோட சரி, அதை பத்தி வேற யாரும் எதுவுமே பேசல. ஹெச்ஆர்என்சி அமைச்சர் தயவு செய்து இதுல தலையிட்டு இது ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா வருஷ வருஷம் வந்து இதை ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாகவே அதை மாத்திட்டு இருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான வருடங்களா வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு நிகழ்வு அது பட்டின பிரவேசம்ன்றது.
ஒரு ஒரு சடங்கு, அது வந்து ஒரு சடங்கு, அது அந்த காலத்துல நடந்தது. அது சி சில விஷயம்லாம் திரும்ப நம்ம நம்ம கஸ்டம்ஸ், நம்ம ட்ரெடிஷன், நம்ம கல்ச்சர், அதுல வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து மாறினதே கிடையாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, மதம் மாறினாலும் இங்க இருக்கிறவங்களை நீங்க வந்து மதம் மாற்றினாலும் அவங்களாவே மாறினாலும் சில விஷயங்கள்லாம் வந்து அந்த கல் அவங்க குழந்தை பிறந்தா மொட்டை அடிப்பாங்க, மொட்டை போடுவாங்க. மொட்டை போடுறது குழந்தை பிறந்தா அப்படிங்கிறது நம்மளுடைய கல்ச்சர், நம்ம ட்ரெடிஷன். அது எந்த மதத்தினரா இருந்தாலும் மேபி அவங்க சார்ந்த இடத்துல போய் மொட்டை போடுவாங்களா இருக்கும். பழனியில போட மாட்டாங்க, திருச்செந்தூர்ல போட மாட்டாங்க, திருச்செந்தூர் மீன் திருப்பதியில போட மாட்டாங்களா இருக்கும். பட் வேற ஒரு இடத்துல போடுவாங்களா இருக்கும். சோ நான் என்ன சொல்றேன், அந்த கல்ச்சர், அந்த மண் சார்ந்த அந்த ஒரு மரபு, அந்த கலாச்சாரம், அந்த பாரம்பரியம்லாம் இருக்கு இல்லையா, அது என்னைக்குமே மாறாது.
இன்னைக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த அரிசியில அந்த எழுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் சார் போய் சேர்த்து விடுறாங்க.
ஆனா ஆமா ஆமா
இருந்தாலும் சரி, ஹிந்துவா இருந்தாலும் சரி, கேரளால நான் நிறைய பிக்சர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த அரிசியில அந்த எழுத்தை எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறாங்க.
கரெக்ட். இப்ப இன்னைக்கும் இப்போ இப்ப இங்க பாக்குறோம், விஜயதசமி அன்னைக்கு தானே நிறைய பேரை வந்து ஸ்கூல் அட்மிஷன்ஸ், ஒரு புது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கத்துக்கணும், இன்னைக்கு வந்து ஒரு கலை சார்ந்த ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோ பாட்டோ கத்துக்கணும், ஒரு புது விஷயம் பண்ணணும், விஜயதசமி அன்னைக்கு தானே பண்றாங்க. ஸோ இது மண் சார்ந்த விஷயம். ஸோ இதை வந்து யாராலையும் அழிக்கவே முடியாது. இதை வந்து நீங்க வந்து மதச்சாயமா பூசக்கூடாதுன்றாங்க. எது நம்ம கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் இங்கதான் வேரூன்றி இருக்கு. ஸோ அதனால அது வந்து அந்த ஒரு நம்ம நம்பிக்கைகள்ல, வழிபாடுகள், சடங்குகள்ல அது இணைஞ்சு இருக்கு. சோ இதை வந்து இவங்க பிரிச்சு துவேஷம் கற்பிச்சு இதுல இருந்து ஒரு பிரிவினை எடுத்துட்டு போறாங்க. பண்ற அரசியல் இவங்க. ஆனா எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறவங்களை வந்து இவங்க வந்து பிரிவினை பேசுறாங்கன்னு சொல்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, இது கேலின்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்றது,
ஹிப்போ ஹிப்போக்ரிட்டிசிசம், ஹிப்போக்ரைட்ஸ்.
ஹிப்போக்ரைட்ஸ், ஹிப்போக்ரைட்ஸ் தான் கரெக்ட். இவங்க தனி தனி ஒரு ஓகிசம் கல்ச்சர் இவங்களுக்கு. அதாவது இங்க ஒரு ஒரு காஷ்மீர்ல நடந்த ஜினோசைடுக்கு குரல் கொடுக்காதவங்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா லவ் ஜி
குரல் கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்றது இன்னொரு விஷயம்.
சம்பவமே நடக்கல, ஜினோசைடே இல்லைன்னு சொல்றது ஓகே. இப்ப இதுல வேற புதுசு புதுசா வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க, மைக்ரேஷன்றாங்க, இல்லாட்டி அவங்களாவே போயிட்டாங்க, whatever it is. So அதுக்கு ஒரு குரல் கொடுக்காதவங்க, லவ் ஜிஹாத் போது எவ்வளவு பேர் டெய்லி இந்த மாதிரி ஆஹ் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு குரல் கொடுக்காதவங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ நடந்ததுங்கிறதுக்காக குரல் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு கல்ச்சரை வந்து இவங்க கிரியேட் பண்றாங்க. ஸோ வைல் இந்த இந்த டிஜிட்டல் ஆக்டிவிசம்னு வேணா சொல்லலாம் இதை. இது ஒரு அந்த டிஜிட்டல் ஆக்டிவிசம்லயே ஏதாவது டிஜிட்டல் சூடோ ஆக்டிவிசம் அப்படின்னு சொல்லலாம்.
சார், அதாவது இப்போ நேயர்களுக்கும் ஒரு தெளிவு தெளிவு இதுல வரணும். ஏன்னா இவங்க வந்து வேற ஒரு நாட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதுல தப்பு கிடையாது, கொடுக்கணும். ஏன்னா அங்க நடக்கிற பிரச்சனை இங்கேயும் ஒரு நாள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க இப்போ நம்முடைய காலத்துல இங்க நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கும் நீங்க குரல் கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
உடனே ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நீங்க ஏன் அந்த நாட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறது ஏன் தடுக்கிறீங்க? நாங்க தடுக்கவே கிடையாது. நீங்க கண்டிப்பா குரல் கொடுக்கணும். மனிதனாக பிறந்த எல்லாருமே வந்து எல்லாருக்கும் வந்து சம உரிமை ஆஹ் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். அதுதான் வந்து ஆஹ் ஒவ்வொரு இந்தியனாகவும் நாம நினைச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அதே சமயம் இந்தியாலையும் நடக்கிற விஷயங்களும் கொஞ்சம் பாருங்க, அதுக்காகவும் கொஞ்சம் குரல் கொடுங்க அப்படின்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதை வந்து நீங்க தப்பா
கரெக்ட். அதான் அதான் don't be hypocrites. அதுதான் ஒரு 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 சார்ந்து ஒரு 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 மதம் சார்ந்து ஒரு ஒரு சாதி சார்ந்து ஒரு ஆக்டிவிசம் பண்ணாதீங்கன்ற. ஸோ எல்லா இடத்துலயும் குற்றம் நடக்கிறதுனா குற்றம் குற்றம் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே நக்கீரனா இருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்ல இந்த சைடு நீங்க வந்து சிவனா இருங்க எரிங்க, அதுலயும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நடுவுல வந்து யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு தருமையா இருக்காதீங்கன்னு தான் சொல்றோம் நம்ம. யாரோ சொல்லி எடுத்துன்னு வந்துட்டு இங்க சொல்லி கொடுக்கறது தான்.
ஃபாலோ பண்ணாதீங்க. உங்க உங்களுடைய கண்ணில் படுற அநியாயங்களை, நீங்க கடந்து வர அநியாயங்களை நீங்க வந்து தட்டி கேளுங்க. அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம கேள்வி கேட்டாதான் நமக்கு வந்து தெளிவு கிடைக்கும். அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே சார், இவ்வளவு நேரம் எங்களோட எங்களோட எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்க கூட பேசினதுக்காக ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.